வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினம் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலத்த மழையுடனான வானிலை நிலவுகிறது. ஆனாலும் மக்கள் இன்று காலை முதல் அனுஷ்டிப்புகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரம் உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தொரு தடையும் இல்லை என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. புதிய சபாநாயகர் நாடாளுமன்றத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிய சபாநாயகரை சந்தித்த வேளை அவர் இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இலங்கை அதிகாரிகள் தங்களது சீர்திருத்த நிகழ்ச்சிகளில் நிலைத்து நின்று பொருளாதாரத்தை நிலையான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜிவா தெரிவித்திருக்கிறார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஓரிரவு கொள்கை வட்டி விகிதத்தை எட்டு சதவீதமாக பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. மருந்துகளின் அவசிய தன்மையுடன் தங்களுக்கு வழங்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய கொள்கை அடிப்படையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கவல சமர்ப்பித்த மருந்து இறக்குமதிக்கான அமைச்சரவை யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் சாதகமான விதத்தில் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ள கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை எஞ்சியுள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் என்று நம்பிக்கையையும் வெளியிட்டிருக்கிறது. சபாநாயகர் அசோக் ரன்வெல நேற்று அகில இலங்கை ஜம் இயத்துல் உலாமா சபையின் தலைமையகத்துக்கு சென்று அங்கு உலாமா சபை தலைவர்கள் உள்ளிட்ட அங்கத்தவர்களுடன் கலந்துரையாடினார். கலந்துரையாடல்களின் பின் உலாமா சபை தலைவர் சபாநாயகருக்கு அல் குர்ஆனின் சிங்கள மொழிபெயர்ப்பு பிரதியை கையளித்திருக்கிறார். லத்திரனியல் வாக்களிக்கும் யந்திரத்தை கண்டுபிடித்து வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் கபிலாஸ் என்ற மாணவன் சாதனை படைத்திருக்கிறார். வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டில் ஆறு மாத சிறை தண்டனை அனுபவித்து வரும் டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கம்பெனியின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் செய்தித்தாள் அச்சிடுவதற்கு காகிதத்தை வாங்கி பன்னெண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலை காரணமாக இருபத்தி ஐயாயிரம் வரையான குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சம் பேர் வரையில் பாதிப்படைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
அம்பாறை மாவட்டத்தில் அதிகரித்துள்ள வெள்ளம் காரணமாக மாவடி பள்ளியில் உளவியந்திரம் வெள்ளத்தில் அடிபட்டு சென்ற சம்பவத்தில் அதில் பயணித்த பதினொரு மதராசா மாணவர்களில் ஐந்து மாணவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட மத்ராசா மாணவர்களை தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. வவனியா மகாகச்சக்கொடி குளத்தில் தவறி விழுந்த இளைஞனை காணவில்லை என்று மாமடுவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக பாரிய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அந்த வகையில் மன்னப்பிட்டிய சந்தி மகோயா வீதி உடைந்து காணப்படுவதால் மட்டக்களப்பு கொழும்பு வீதி மூடப்பட்டிருக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக வவுனியா ஏ ஒன்பது வீதியின் போக்குவரத்தும் தடைப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த ஆறு விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு இன்று முதல் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளை ஒத்திவைப்பதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. நாட்டின் பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதோடு மூன்று மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் அதானி விவகாரம் குறித்து வாதிக்க கோரி நாடாளுமன்ற இரண்டு அவைகளிலும் காங்கிரஸ் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. இதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளின் அமளியால் மக்களவை இன்றும் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நாடு சிறந்த மாற்றத்தை அடைந்து வரும் சூழலில் அதற்கு வழிகாட்டியாக அரசமைப்பு சட்டம் திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவிக்கிறார். இந்தியா இன்றைக்கு துடிப்பான ஜனநாயக நாடாகவும் புவிசார் அரசியல் தலைவராகவும் உருவெடுத்துள்ளது. இந்த மாற்றத்துக்கு அரசமைப்பு சட்டமே உதவியதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா தெரிவித்திருக்கிறார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு இன்று மீண்டும் கூடுகிறது. தேர்தலில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று கூறி தொடரப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் வருகின்ற வெள்ளிக்கிழமை கூட இருக்கிறது. டிசம்பர் பதினைந்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமிழகம் சென்றுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்நிலைக்குழு தமிழகம் உள்ளிட்ட பதினைந்து மாநிலங்களுக்கு நிலச்சரிவால் ஏற்படும் ஆபத்து தணிப்புகளுக்காக ஆயிரம் கோடியை முன்மொழிந்து ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் தமிழகத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பால் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் இதுவரை இல்லாத அதிகபட்சமாக இருபத்தி மூன்று தசம் ஒன்பது மூன்று கோடி தொன்னாக பதிவாகியுள்ளது. கேரளத்தின் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்கான மாநில அரசின் நிதி தேவைகள் மீது மத்திய அரசு தொடர்ந்து பாராமுகமாக உள்ளதாக முதல்வர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
மகாராஷ்டிர முதல்வரும் சிவசேனா கட்சியின் தலைவருமான ஏக்நாத் ஷிண்டே மாநில ஆளுநர் ராதாகிருஷ்ணனை நேற்று சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை அளித்திருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் புதிய முதல்வர் பதவியேற்கும் வரை பொறுப்பு முதல்வராக செயல்படுமாறு சிண்டேயிடம் கேட்டுக்கொண்டார். பாடசாலை மாணவிகளிடம் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும் என்று தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. விமானத்தில் ஒழுங்கின செயல்களில் ஈடுபடும் பயணிகளை கையாள்வது தொடர்பான வழிமுறைகளை வகுக்குமாறு மத்திய அரசு மற்றும் விமான போக்குவரத்து இயக்குநரகத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சண்டிகார் பகுதியில் உள்ள டி ஓரா செவிலே மதுபான உணவு விடுதிகளுக்கு வெளியே நேற்று அதிகாலையில் குறைந்த தீவிரம் கொண்ட இரண்டு வெடிகுண்டுகள் வெடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். செவிலே மதுபான உணவு விடுதியை பிரபல பாடகர் பாட்சா நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. லக்னோ ஆக்ரா விரைவு சாலையில் இன்று அதிகாலை நடந்த சாலை விபத்தில் நான்கு மருத்துவர்கள் மற்றும் ஒரு ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் என்று ஐந்து பேர் பலியாகிவிட்டார்கள். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தனது பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. தொடரும் உலகச் செய்திகளில் லெபனானைச் சேர்ந்த ஆயுத அமைப்பான ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு தான் ஆதரவளிப்பதாகவும் அதை அமைச்சரவைக்கு பரிந்துரைப்பதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு நேற்று தெரிவித்திருந்தார். இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான சண்டை நிறுத்த உடன்பாடு நடப்புக்கு வந்துள்ளது. அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் சமரச முயற்சியில் உடன்பாடு சாத்தியமாகியிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஹிஸ்புல்லாவின் அச்சுறுத்தல் தொடர்ந்தால் தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் தீவிர முயற்சியால் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா குழுவுக்கும் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் கைகூடிய சூழலில் அவரது இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. சீன தற்காப்பு அமைச்சர் டாங்ஜூன் ஊழல் குற்றச்சாட்டுக்காக விசாரிக்கப்படுகிறார். அந்த நாட்டு ராணுவத்தில் ஊழல் குறித்து நடத்தப்படும் புலனாய்வின் ஒரு அங்கமாக அவர் விசாரிக்கப்படுகிறார். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி விதிக்கும் டிரம்பின் திட்டத்தால் கனடா அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் போராட்டத்தை முடித்துக் கொள்ளும்படி தமது ஆதரவாளர்களிடம் கேட்டிருக்கிறார். சிறையில் இருக்கும் இம்ரானை விடுதலை செய்ய வலியுறுத்தி அவருடைய ஆதரவாளர்கள் இஸ்லாமாபாத்தில் மாபெரும் போராட்டத்தை நடத்துகிறார்கள். அரசாங்கத்தின் அடக்குமுறையால் நிலைமை மோசமாவதை இம்ரான் தம்முடைய எக்ஸ் ஊடக பதிவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்து சமய தலைவர் கைதால் பங்களாதேஷில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் ஒருவர் இறந்து போனார். சிங்கப்பூருக்கும் சீனாவுக்கும் இடையே இருக்கும் உறவு மதிப்புமிக்க ஒன்று என்று சிங்கப்பூர் மூத்த அமைச்சர் லீசியான் லுங் தெரிவித்திருக்கிறார்.
லாவோஸில் நஞ்சு கலந்த மது அருந்தியதாக நம்பப்படும் சம்பவத்தில் தங்கும் விடுதி மேலாளரும் ஊழியர்கள் ஏழு பேரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். வாங் வியோங் நகரில் இந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி நச்சு மதுபானம் அருந்திய சுற்றுப்பயணிகள் ஆறு பேர் இறந்தார்கள். சுற்றுப்பயணிகள் மரணத்துக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் என்று லாவோஸ் உறுதி கூறியிருக்கிறது. லாவோஸ் காவல்துறை தடுத்து வைத்துள்ள அனைவரும் வியட்நாமியர்கள் ஆவார்கள். மலேசியாவில் மூன்று ஆண்டு உரைகலனில் தாயாரின் உடலை வைத்திருந்த பாதிரியார் மீது குற்றச்சாட்டு பதிவாகியுள்ளது. தாயாரை கொலை செய்த சந்தேகத்தில் மலேசியாவைச் சேர்ந்த பகுதி நேர பாதிரியார் ஒருவர் மீது நேற்று கோலாலம்பூர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. மலேசியாவின் ஈப்போ நகரில் மூன்று கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா ஆப்பிள் நிறுவனத்தின் நூறு மில்லியன் டாலர் முதலீட்டு பரிந்துரையை நிராகரித்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் தயாரிப்பான ஐபோன் சிக்ஸ்டீன் கைபேசியை விற்க இந்தோனேஷியா தடை விதித்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் சிறுவர்களுக்கான சமூக ஊடக தடைக்கான மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உவாவே அடுத்த ஆண்டு முதல் அதன் கைத்தொலைபேசிகளில் ஆண்ட்ராய்டு இயங்குதளத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறது. அது சொந்தமாக ஹார்மனி ஓஎஸ் நெக்ஸ்ட் என்ற புதிய இயங்குதளத்தை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கிறது. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் ஆறு தசம் நான்காக இந்த நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. உலகின் ஆக மூத்தவர் காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது நூற்றி பன்னிரண்டு. இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜோன் டினிஸ்வுட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் பிறந்தவராவார். விளையாட்டுச் செய்திகளில் வங்கதேசத்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் இருநூற்றி ஒரு ஓட்டங்களால் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. டி டுவெண்டியில் ஏழு ஓட்டத்துக்குள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஐவரி கோஸ்ட் உலக சாதனை படைத்திருக்கிறது. ஐபிஎல் போட்டியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனுக்கான இரண்டு நாள் மேகா ஏலம் நடந்து முடிந்திருக்கிறது. எதிர்பாராத வெளியேற்றங்களும் ஏலத்தில் எடுக்கப்படாத ஏமாற்றங்களும் நிறைந்ததாக அந்த நிகழ்ச்சி இருந்தது. உலக செஸ் சாம்பியன் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங்லிரேன் போட்டி சமனில் முடிவுக்கு வந்துள்ளது. இந்தியா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டிகளை ஏற்று நடத்த விருப்பம் தெரிவித்திருப்பதை வரவேற்பதாக அனைத்துலக திடல் சட சம்மேளன தலைவர் செபஸ்டியான் கோ தெரிவித்திருக்கிறார். மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியாவுக்கு நான்கு ஆண்டுகள் தடை விதிக்கப்படுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாலு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒரு ரூபாய் ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் பதினாறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் ஒரு சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.